ஒரு பெரிய கூட்டத்துல நல்லவங்க யாரு? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படின்னு ஒரு விவாதம். நம்மள கேட்டா நாம என்ன சொல்லுவோம்? நான் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தரும் கேட்டா நான் கெட்டவனா சொல்லுவோம்? எல்லாரும் தான் நல்லவன் தான் சொல்லுவோம். இப்போ ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு சமயம் பலத்த மழை பெஞ்சுது. இடி மின்னலோட ரொம்ப கடுமையா இருந்தது. வீட்டுக்குள்ளேயும் மழை நீர் புகுந்துடுச்சு. மக்கள் எல்லாருக்கும் நாம வீட்டுக்குள்ள இருந்தா இடி விழுந்துருமோங்கிற பயம் வேற. இனி வீட்டுக்குள்ள இருந்தா ஆபத்து அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே எல்லாரும் புறப்பட்டு போய் ஊருக்கு பொதுவான ஒரு மண்டபத்துல தங்கினாங்க. மின்னல் கடுமையா இருந்தது. இடி எந்த நேரத்திலும் விழலாங்கிற நிலைமை. மண்டபத்துல இருந்த ஜனங்களுக்கு ஒரு பயம். இந்த கூட்டத்துல யாராவது ஒரு கெட்டவன், பாவம் பண்ணினவன் இருந்தா கூட இந்த இடி இந்த மண்டபத்துல விழுந்துருமே, இதனால எல்லாருக்கும் ஆபத்தே அப்படின்னு நினைச்சாங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க. ஒரு கூட்டத்துல ஒரு பெரியவர் இருந்தார். அவரு ஒரு யோசனை சொன்னாங்க. தெரிஞ்சுக்க ஒரு வழி இருக்கு. எத்தாப்புல கொஞ்ச தூரத்துல ஒரு உயரமான மரம் இருக்கு. பொதுவா இடி சுலபமா விழுறது உயரமான மரத்துல தான். நம்ம கூட்டத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரா போய் அந்த மரத்தை தொட்டுட்டு திரும்பி வந்துடணும். நம்மள பாவம் பண்ணினவன் யாரோ அவன் அந்த மரத்தை தொடுற சமயம் இடி விழுந்துரும். அவன் மட்டும் போயிடுவான். மண்டபத்துல இருக்கிற எல்லாம் பிழைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு அந்த பெரியவர். இது நல்லா யோசனையாப்பட்டது. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரா போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வந்தாங்க. எல்லாரும் போயிட்டு வந்தாச்சு. ஒருத்தர் மட்டும் பாக்கி. அவருக்கு ரொம்ப பயம். இது வரைக்கும் இடி விழல. அப்பனா என்ன அர்த்தம்? நாம தான் பாக்கி, நாம தான் தப்பு பண்ணின ஆள் போல இருக்குன்னு நினைச்சிட்டான் அவன். துணிச்சலா போய் அந்த மரத்தை தொடுறதுக்கு பயம். பயந்துகிட்டே நின்னுட்டு இருந்தான். அங்க இருந்தவங்க சும்மா இருப்பாங்களா? கட்டாயப்படுத்தி அவனை கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா அந்த மரத்தை போய் தொடுறதுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அந்த மரத்தை போய் தொட்டான். அந்த வினாடியே மின்னல் இடி பயங்கரமா விழுந்தது. அந்த ஆள் மேல இல்ல, மண்டபத்து மேல. அங்க இருந்தவங்க பூரா எல்லாமே இறந்து போயிட்டாங்க. தான் கெட்டவன்னு பயந்துட்டு இருந்த அவன் மட்டும் உயிர் பழைச்சிட்டான்.